Today நம்ம காமன்லி பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கொரோனரி ஆர்டரி பைபாஸ் கிராஃப்டிங்கை பற்றி இன்னைக்கு வடமலையான் ஹாஸ்பிட்டலில் கார்டியோதொராசிக் சர்ஜரியை சேர்ந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த chief cardiothoracic surgeon doctor Babu என்னுடன் இருக்கிறார். Myself Doctor Subramanian, cardiac anesthetist. We work together as a team in this venture here at Vadamalayan Hospitals. So, sir, let's discuss a little bit about commonly performed coronary artery bypass grafting procedure. So, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் இந்த ப்ரொசீஜரை பற்றி, let us discuss those things and make it clear to the public so that it becomes easier for them to decide. அவங்கனால இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் அவங்க வாழ்க்கையில் வரையில ஈஸியாக முடிவு பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு let's try to make it easier for them.
Okay.
So what are the current indications for CABG? நீங்கள் வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு பைபாஸ் பண்ணணும் அப்படின்னு எப்போ சொல்லுவீங்க?
Right. Thank you doctor Subramanian. So first bypass சர்ஜரினா என்னன்னு சொல்லிடுறேன். எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. பைபாஸ் சர்ஜரினா என்ன, ஓப்பன் சர்ஜரினா என்ன, வேல்வ் சர்ஜரினா என்ன? பைபாஸ் சர்ஜரி எப்போ பண்ணுவோன்னா, ஒரு பேஷண்ட்டுக்கு இருதயத்தில் ரத்தம் சப்ளை கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். எப்படி ஒரு செடிக்கு தண்ணி வரலையோ செடி வாடிடுமோ, அதே மாதிரி இருதயத்திற்கு ரத்தம் போகலன்னா இருதயத்தால் செயலிழக்கும், சரியாக செயல் பண்ண முடியாது. ஸோ அதே ஒரு கிரிட்டிக்கலாக ரொம்ப பிளாக் அதிகமாகிடுச்சுன்னா ஹார்ட் அட்டாக்ல போய் முடியும், சரிங்களா? அதுவே இன்னும் கிரிட்டிக்கலாக போச்சுன்னா உயிரிழக்க கூட நேரிடும். அது வந்து ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து 3 வகையாக இருக்குது. ரொம்ப ஆரம்ப ஸ்டேஜ்லேயே இருக்கிறாங்க, வெறும் மைனர் டிசீஸ் இருக்குன்னா அவங்களுக்கு மருந்து கொடுத்தே சரி பண்ணலாம். சப்போஸ் பிளாக் வந்து ஒரு ரத்த குழாயில தான் இருக்குது, இல்லை ரெண்டே ரத்த குழாயில இருக்குன்னா அது வந்து ஸ்டென்ட் மூலியமா பண்ணிக்கலாம். ஸ்டென்ட் மூலியமா எப்படி பண்ணுவாங்க, தொடையில ஒரு ஒயர் போட்டுட்டு அது மூலியமா ஒரு ரத்த குழாயை ரீச் பண்ணி அந்த பிளாக்கை ஓப்பன் பண்ணிடுவாங்க. பட்டு பைபாஸ் சர்ஜரி யாருக்கு பண்ணுறோம்? இது கொஞ்சம் ஒரு சிக்கலான ப்ரொசீஜர் தான். இது வந்து எல்லாருக்கும் பண்ணுறது கிடையாது. ஒரு 10 பேஷண்ட்டுக்கு வந்து ஆஞ்சியோபிளாஸ்டி தேவைப்பட்டுச்சுன்னா அதில் ஒருத்தவங்களுக்கு தான் பைபாஸ் சர்ஜரி தேவைப்படும். ஏன் இவங்களுக்கு பைபாஸ் சர்ஜரி தேவைப்படுது? மெயின் காரணம் வந்து அவங்களோட அடப்போட தன்மையை பொறுத்து. சில பேருக்கு வந்து அடப்பு வந்து மல்டிப்புளாக இருக்கும், நிறைய இடத்துல இருக்கும். சில அடப்பில் வந்து கால்சியம் சேர்ந்து இருக்கும், அதை வந்து நம்ம பலூன் மூலியமாக ஓப்பன் பண்ண முடியாது. இன்னொரு முக்கியமான காரணம், நம்ம ஊரில் வந்து 50% பேர் டயபெட்டிக்ஸாக இருக்கிறாங்க. 50ல் ஈவன் 70% சொல்லலாம். ஹார்ட் டிசீஸ் உள்ளவங்க 70 பேருக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து உள்ள வியாதி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த ரத்த குழாய், அந்த கொலஸ்ட்ரால், சுகர் படிஞ்சு படிஞ்சு ஒரே பிளாக் இல்லாமல் பல தடவை இடத்துல பிளாக் இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து இந்த ஸ்டென்ட் மூலியமாக சரி பண்ண முடியாது. இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு தான் வந்து நம்ம பைபாஸ் சர்ஜரி பண்ணுறோம். ஸோ பைபாஸ் சர்ஜரினா என்ன? பைபாஸ் வேர்ட்லேயே இருக்குது அந்த மீனிங். இது வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி தான். செஸ்ட்டை ஓப்பன் பண்ணி தான் சர்ஜரி பண்ணுவோம். எப்படி ஒரு ஊரில் டிராஃபிக் இருக்கும்போது அதை பைபாஸ் பண்ணுறோமோ, கன்ஜெஷன் இல்லாமல் ஹைவேல போகிறோமோ, அதே மாதிரி அடப்பு இருக்கிற இடத்த பைபாஸ் பண்ணி ரத்தத்தை கொண்டு செல்வோம். ஸோ அந்த ரத்தத்தை கொண்டு செல்றதுக்கு கால்லேருந்து ஒரு ரத்த குழாவும் நெஞ்சு கீழேருந்து ஒரு ரத்த குழாவும் எடுத்து பிளாக்குக்கு முன்னாடியும் ஸ்டிச் பண்ணிவிடுவோம், பிளாக்குக்கு டிஸ்டலாகவும் அதுக்கு பின்னாடியும் ஸ்டிச் பண்ணிவிடுவோம். அப்போ வந்து பிளாக்கை தாண்டி ரத்தம் போகும். ஸோ அப்போ மறுபடியும் இருதயம் நார்மலாக செயல்பாடுக்கு வந்துடும்.
இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா இந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸில் ஆன்ஜியோபிளாஸ்டியும் இருக்குது, பைபாஸ் சர்ஜரியும் இருக்குது. ஆன்ஜியோபிளாஸ்டி அப்படிங்கிறது பலரும் நினச்சிக்கிறாங்க அவங்க ஒரு 2 நாள் 3 நாளில் வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிறது தான் உள்ளது. ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ ஒரு பிளாக்கு, 2 பிளாக்கு, சின்ன பிளாக்ஸு அதை பைபாஸ் பண்ண முடியும். அப்போ பைபாஸ் சர்ஜரி நம்ம வந்து இந்த மாதிரி மல்டிபிள் பிளாக்ஸோ இல்லை ரொம்ப காம்ப்ளிகேட்டடான பிளாக்ஸ் இருக்கையில் பண்ணுறப்போ ஜனங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னென்னா, ஆப்ரேஷன்லேயும் காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய இருக்குமா, இல்லை இன்றைய நிலைமைக்கு complication rate of coronary artery bypass grafting என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இது ஆமாம், இது எல்லாருக்கும் எழுகின்ற ஒரு சந்தேகம்தான். ஆப்ரேஷனாலே பயப்படுவாங்க. ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனில் இறந்து போகிறத விட ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ல தான் அதிக பேர் இறந்து வராங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா பைபாஸ் சர்ஜரி வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல்லையும் பண்ணுறாங்க. ஒரு காலத்தில் 30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அப்பெண்டிசெக்டமின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருக்கும் அப்பெண்டிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ உலகத்திலே அதிக நம்பரான ஆப்ரேஷன் பண்ணுறது பைபாஸ் சர்ஜரி தான். நம்ம ஊர்லேயே லட்சம் மேலே பண்ணுறாங்க நம்ம நாட்டிலே வருஷத்துக்கு. ஸோ இப்போ வந்து அது வந்து ஒரு ஸ்டாண்டர்டைஸ்ட் ஆகிடுது. ஸோ இப்போ வந்து நீங்கள் சில ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பேஷண்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் ஃபேக்டர் வந்து 1% கம்மியாக தான் இருக்கும். இப்போ ஒரு சில பேருக்கு பல ப்ராப்ளம் இருக்குது, கொஞ்சம் கிட்னியில் ப்ராப்ளம் இருக்குது, பெரிய ஹார்ட் அட்டாக் வந்து ஹார்ட்டோட பம்பிங் ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லை வேற ஏதாவது நுரையீரல் பாதிப்பு இருக்குது, அவங்களுக்கு தான் ரிஸ்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ இந்த சினாரியோவில் 21st செஞ்சுரியில் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் வந்து ரொம்ப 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 கம்மி தான். இது எல்லாருக்குமே பயப்படுறது தான். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நார்மலாக ஏதாவது பண்ண முடியுமா எல்லாரும் கேட்குறது, பைபாஸ் பண்ணிட்டா இதுக்கு மேலே எதுவும் என்னால் பண்ண முடியாது, என்னோட வேலையை பார்க்க முடியாது, என்னோட தொழிலை பார்க்க முடியாது. பைபாஸ் பண்ணிட்டு ஒரு மாசத்துல உங்களோட இயல்பு வாழ்க்கைக்கு நீங்கள் திரும்பி போயிடலாம். சரிங்களா?
மிகவும் சிறப்பாக சொன்னீர்கள்.
டெக்னிக்கலி பைபாஸ் சர்ஜரிங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் சர்ஜரியாக இருந்தது ஒரு காலத்தில், ஒரு 2 இப்போ 20 வருஷம் முன்னாடி, the past 2 decades. நீங்களும் வடமலையானில் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே ஆயிடுது. அப்போது this surgery has evolved from a very complex procedure to a simple day to day procedure. இப்போ இந்த எவல்யூஷனில் உங்களுடைய ரோட் மேப், உங்களுடைய டீம் மெம்பர்ஸை பற்றி நீங்கள் கொஞ்சம் என்யூமரேட் பண்ண முடியுமா?
அதாவது நீங்க சொல்றது வந்து சிம்பிள்னா வந்து இன்னும் காம்ப்ளிகேட்டட் ப்ரொசீஜர் தான். சிம்பிள்ன்றது வந்து நம்ம நிறைய பண்ணனால எல்லாரும் டீம் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே தெரியறது. ஸோ வந்து அவங்கவுங்க ரோல் அவங்கவுங்க பண்றாங்க. ஸோ வெளியேந்து பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாக தெரியும், ஓ இவ்வளோதானான்ட்டு. பட் ஆனால் everybody is trained to do the same thing for so many years with meticulous concentration. So அதனால் அப்படி பண்ணுறோம். ஸோ நான் வந்து எனக்கு வந்து இப்போ ஒரு 25 இயர்ஸ் இருக்குது கார்டியக் சர்ஜரி எக்ஸ்பீரியன்ஸில். So I have been trained in JIPMER, Madras Apollo, Australia, Bombay. So இப்போ இங்கே வந்து 15 வருஷமாக நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன். நமக்கு ஒரு நல்ல செட்டப் இருக்குது, அருமையான ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்குது, நல்ல டீம் இருக்கிறாங்க, ஸ்டாஃப் நர்ஸ் இருக்காங்க, பர்ஃபியூஷனிஸ்ட் இருக்காங்க, ஃபேன்டாஸ்டிக் ஐசியூ இருக்குது. So half the credit for the surgery goes to our anaesthetist. ஏன்னா வந்து ஒரு பக்கம் நம்ம சர்ஜரி பண்ணாலும் அந்த சைடு வந்து பேஷண்ட்டை வந்து ஸ்டேபிளாக வைக்கிறது. ஏன்னா இப்போ ஹார்ட் சர்ஜரி பண்ணும்போது நொடிக்கு நொடி பிபி ஏறும் குறையும், அதெல்லாம் ஒரு சீராக வைக்கிறதெல்லாம் நம்ம அனஸ்தட்டிஸ்ட் சாரோட முக்கிய பங்கு இருக்குது. அதை முடிஞ்சிட்டு ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அவரும் பார்த்துக்குவார். ஒரு 4 டேஸ் வந்து கிரிட்டிக்கல் கேரில் இருக்கும்போது பேஷண்ட்டை ஸ்டெபிலைஸ் பண்ணுறது எல்லாமே நம்ம அனஸ்தட்டிஸ்ட் டீம் தான். So as a team work எல்லாமே நம்ம பண்ணுறதுனால ஒரு மியூசிக் மாதிரி தான். நம்ம கேட்கும்போது சிம்பிளாக இருக்கும், ஒரு ரிதம், ஒரு தட்டி இப்படி தானே தட்டுறாங்க. பட் ஆனால் அதை அந்த மியூசிக்கை கிரியேட் பண்ணுறது, அந்த நோட்ஸ் போடுறதுல வந்து பேக்ரவுண்ட் ஒர்க் நிறையா இருக்கு.
Thank you sir. அந்த டீமோட success always depends on the success of the leader, and we really appreciate you being the leader there. <coughs> Sir, இன்னொரு கேள்வி ஜனங்களுக்கு இருக்கக்கூடியது என்ன என்றால், இந்த பைபாஸ் சர்ஜரியை பல விதமாக பண்ணுறாங்க. அதில் வந்து சில பேர் இந்த சிறு துவாரம்னு சொல்லுவாங்க, மினிமலி இன்வேசிவ் கார்டியக் சர்ஜரி பற்றி பேசுகிறாங்க. அப்போது நீங்கள் வந்து வடமலையானில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுக்க விரும்புகிறீங்க, யார் யாருக்கு அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுக்க விரும்புகிறீங்க?
இது வந்து இந்த மினிமலி இன்வேசிவ் சர்ஜரின்னு சொல்லுவாங்க, சிறு துவாரங்கள் வழியாக. அதாவது நார்மலாக வந்து நம்ம எப்போதும் பண்ணும்போது நடுவில் செஸ்ட்டை ஓப்பன் பண்ணும்போது அது ஒரு 15 சென்டிமீட்டர் பெரிய ஸ்கார் இருக்கும், அந்த ஸ்கின் இன்சிஷன். இப்போ நம்ம சைடில் பண்ணும்போது ஒரு 5 7 சென்டிமீட்டர், 5 to 7 சென்டிமீட்டர்லேயே பண்ணிக்கலாம். இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா வந்து உங்களுக்கு வந்து பிளட் லாஸ் கம்மியாக இருக்கும், ப்ளஸ் பெயின் கம்மியாக இருக்கும். இதோட main 90% of the advantage என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லன்னா patient psychologically they feel better.
நடுவில் ஒரு ஸ்கார் இல்லாமல் தனியாக இருக்கிறது, அதுவே ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் இருக்குது. எனக்கு சின்ன இதுதான் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் இருக்குது. இது வந்து எல்லாருக்கும் பண்ண முடியாது. பைபாஸ் சர்ஜரியிலே நம்ம கொஞ்சம் செலக்ட் பண்ணி தான் பண்ணணும். ரொம்ப வந்து ஹை ரிஸ்க் பேஷண்ட் பண்ண மாட்டோம், எமர்ஜென்சி பேஷண்ட் பண்ண மாட்டோம், ரொம்ப கொஞ்சம் என்ன சொல்கிறது ஓவர் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு பண்ண முடியாது. ப்ளஸ் வந்து மிச்ச அதர் கோமார்பிட் ஃபீச்சர்ஸ், அதாவது கிட்னி ப்ராப்ளம் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது கொஞ்சம் செலக்டிவ் பண்ணி பண்ணுறது பெட்டர். அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்து அது ஒரு நல்ல இது. But as usual anything comes with a cost இல்லையா? இதுக்கு வந்து டெக்னாலஜியும் நிறைய தேவைப்படுது, அதுக்கு நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தேவைப்படுறது, நிறைய கேஜெட்ஸ் தேவைப்படுது. ஏன்னா நம்ம மட்டும் ஒரு சிறு துவாரம் வழியாக பார்க்கும்போது டனல் விஷன் தானே, நமக்கு வந்து நிறைய சைடு ஹெல்ப் இருந்தால் தான் அதை பர்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு வந்து பேக்கேஜும் வந்து கொஞ்சம் கூடும். பட் அஃப்கோர்ஸ் வந்து நம்ம வந்து இப்போதைக்கு வந்து ஒரு 62% ஆஃப் the பேஷண்ட்டுக்கு இந்த ஆஃபர் பண்ணலாம்.
இன்னொரு கேள்வி டாக்டர் பாபு, நம்ம சில பேர் வந்து இந்த நீங்கள் போடக்கூடிய கிராஃப்டில் நீங்கள் சொன்ன மாதிரி காலிலேருந்து எடுக்கக்கூடிய வீனஸ் கிராஃப்ட்ஸ் இருக்குது, நம்ம நெஞ்சிலேருந்து எடுக்கக்கூடிய ஆர்டீரியல் கிராஃப்ட்ஸ் இருக்குது. இந்த ஆர்டீரியல் கிராஃப்ட்ஸையே ஒரு பேஷண்ட்டுக்கு போடுறதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? முழுசாக ஆர்டீரியல் கிராஃப்ட்ஸ் அப்படி போட்டால் அதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன? அது எல்லாருக்கும் போட முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் விலாவரியாக சொல்ல முடியுமா?
ஒரு ஸ்டாண்டர்டாக பார்த்தீங்கன்னா வந்து 3 ரத்த குழாய்க்கு பிளாக் இருக்கிறனால பைபாஸ் பண்ணுவோம். மெயின் ரத்த குழாய்க்கு நெஞ்சு கீழே இருக்கிற ரத்த குழாய் எடுப்போம். அது வந்து அது ஒரு ஆர்ட்ரி, அது பேர் லெஃப்ட் இன்டர்னல் மேமரி ஆர்ட்ரி. மிச்ச 2 பிளாக்குக்கும் கால்லேருந்து எடுப்போம், அது வந்து வெயின், அது பேர் சஃபினஸ் வெயின். ஸோ இந்த சஃபினஸ் வெயினும் இந்த ஆர்ட்ரியும் இருக்குல்ல, அதோட கேரக்டர் வேற. நீங்கள் ஒரு ஆர்ட்ரி ஒரு வெயினை கட் பண்ணி உள்ளே பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே ஒரு உள்ள கோட்டிங் இருக்கும். இது ரெண்டுத்துக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த ஆர்டீரியல் இருக்கிற கோட்டிங்கில் வந்து அது நாள் பட நாள் பட அந்த அடப்புத்தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் வெயினை கம்பேர் பண்ணும்போது. சப்போஸ் ஒரு வெயின் வந்து ஒரு 8 வருஷம் 10 வருஷத்தில் பிளாக் ஆகுதுன்னா ஆர்ட்ரி வந்து இன்னும் கூடுதல் 10 வருஷம் இருக்கும். ஸோ அடுத்தது வந்து எல்லாத்துக்குமே ஆர்ட்ரி பண்ணால் அது ஒரு டெக்னிக்கலி ஒரு டிஃபிகல்ட் ஒர்க். ஹேண்ட்லிங்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது வந்து அந்த டிஷ்யூ ஹேண்ட்லிங் அது கொஞ்சம் ரொம்ப மைன்யூட்டாக பண்ண வேண்டியதாக இருக்கும் ஆர்ட்ரிக்கு. அதில் கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம் வந்தாலுமே பாதிப்பு ஏற்படலாம். ஸோ அதனால் அது எல்லா பேஷண்ட்டுக்கும் போடுறதில்ல. பட் யாருக்கு ப்ரிஃபர் பண்ணுறோன்னா ஒரு 50 வயசு கீழே ஒரு யங் பேஷண்ட், அவங்களுக்கு இன்னும் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி இன்னும் ஒரு 20 இயர்ஸ் இருக்குது, ஸோ ஹார்ட் ஃபங்க்ஷன் நல்லா இருக்குது, வேறு ப்ராப்ளம் இல்லைன்னா அவங்களுக்கு இந்த சொல்யூஷனை ஆஃபர் பண்ணுவோம்.
Thank you sir. ஃபைனலாக என்னுடைய பாட்டிலேருந்து ஒரு கேள்வி. நீங்கள் இவ்வளோ வருஷமாக இவ்வளோ பேஷனேட்டாக இந்த ப்ரொஃபஷனை நீங்கள் கொண்டு போகிறதுக்கான ஒரு காரணம்?
இது
Because நான் ஆன் டேபிள் நான் பார்க்குறது உண்டு. It is a very stressful job.
S
நீங்கள் வந்து இந்த கிராஃப்டிங் பண்ணையில் அந்த ஹார்ட்டை ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும் உங்கள்கிட்ட. அந்த ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் முடிக்கணும். பட் அதை வந்து தினசரி when you undergo that stress, the amount of stress that you have, பலமுறை நான் நினைக்கிறது உங்களுக்கே வந்து ஹார்ட் அட்டாக் வந்தால் என்ன பண்ணுறதுன்னு.
இது வந்து
அப்போ what makes you really go along?
இது வந்து நீங்க சொல்ற மாதிரி வந்து நமக்கு வந்து ஆரம்பத்துலேயே ஒரு பேஷன் இருக்கணும். அது நான் சொன்ன மாதிரி வந்து கார்டியக் சர்ஜரி வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரா கண்டக்ட் பண்ற மாதிரி இருக்கும். நான் மட்டும் பண்ண முடியாது. இப்போ சார் வந்து ஹெட் எண்ட்ல மேஜர் கான்ட்ரிபியூஷன். ஒரு சாதாரண ஒரு குடல் ஆப்ரேஷனுக்கு, ஒரு எலும்பு ஆப்ரேஷனுக்கு அனஸ்தீசியா கொடுக்கறதோட இவர் 100 மடங்கு வந்து விஜிலண்டாக இருக்கணும். இப்போ நான் ஸ்க்ரீனுக்கு இந்த பக்கம் இருக்கணும்னா அவர் ஸ்க்ரீனுக்கு அந்த பக்கம் இருப்பார். ஸோ வந்து இது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து வேரியேஷன் இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து நம்ம பேஷன் தான், நமக்கு பிடிக்கிறது பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி இதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, சர்ஜரிலே வந்து கார்டியாக் சர்ஜரி வந்து கிங் ஆஃப் சர்ஜரின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ என்ன சொல்கிறது, அவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்குது, அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது வந்து நமக்கு பிடிச்சதுன்னு வச்சுங்க, every patient is a challenge. அது நீங்கள் சொல்கிற மாதிரி அஃப்கோர்ஸ் அந்த நேரம் வந்து நமக்கு டென்ஷனாக இருக்கும். ஆனால் முடிச்சிட்ட பிறகு ஒரு பிக்கெஸ்ட் ரிலீஃப். ரெண்டாவது வந்து நம்மளோட பேஷண்ட்ஸ் தான். ஸோ ஒன்ஸ் அவங்க வந்து அவங்களோட ஒன்று வந்து நிறைய பேர் சிவியர் பெயின் இருக்கும். இங்கேருந்து வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கேட்டு தூரம் கூட நிறைய பேரால் நடக்க முடியாது. ஒரு ரோடை வேகமாக கிராஸ் பண்ண முடியாது, வலி வந்துடும். ஓடி போய் பஸ் ஏற முடியாது. அவங்களோட டே டு டே லைஃபே அவ்வளோ இதாக இருக்கும். இப்போ ஒன்ஸ் இது பண்ணவொடனே they feel normal, ஒரு 100% எனர்ஜி கொடுத்ததா சொல்லுவாங்க. இது வந்து நார்மலாக வர பேஷண்ட். சில பேர் வந்து ஒரு ரொம்ப என்னது டெத்தோட எட்ஜுக்கு போயிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்லாம் நம்ம பண்ணும்போது நமக்கே ஒரு ரிலீஃப் இருக்கும். அந்த ஹார்ட்டை ஓப்பன் பண்ணும்போது எப்படி இருந்தது, நம்ம ப்ரொசீஜர் முடிச்சோன்னே அது டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறது. இது எப்படி சொல்றது, ஒரு சொல்ல ஒரு கேம் மாதிரி தான், நமக்கு ஒரு பிடிச்சு விளையாடுற மாதிரி தான். Of course there is a stress and other things are there. அதனால தான் நம்ம வந்து தொடர்ந்து பண்ண முடியுது.
Excellent, sir. The amount of satisfaction that you get when you treat a patient matters the most அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்க. ரொம்ப thanks sir. ரொம்ப thanks for this short interview on CABG.
Okay, right. So அதாவது வந்து இது வந்து என்ன சொல்லுவோம், இந்த ட்ராமா இல்லை சினிமா மாதிரி main characters will be on the screen, but பின்னாடி வந்து நிறைய பேர் இருப்பாங்க. டைரக்டர், கேமராமேன், நம்ம கேமராமேன் மாதிரி, plus ward boy, sorry light boy, so many people, costume designer, அந்த மாதிரி. So the second half belongs to him. So I really thank you for all your effort. So anaesthesia பற்றி எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், அதுதான் நம்ம கேட்க போகிறோம் சார்கிட்ட இப்போ. சார், அனஸ்தீசியானா என்ன பண்ணுவீங்க? எனக்கு நினைவு இருக்குமா? எப்போ ஆப்ரேஷன் போவீங்க? என்ன பண்ணுவீங்க? எனக்கு ஏதாவது தெரியுமா? என்ன ஆகும் என்ன ஆப்ரேஷன் தியேட்டரில் போன பிறகு? ஏன்னா சினிமாவில் காட்டுறது இந்த பெரிய லைட்டை காட்டுவாங்க, ஆஃப் பண்ணுவாங்க. ஸோ உண்மையில அது எப்படி இருக்கும்?
கரெக்டாக சொன்னீங்க சார். இது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம். அனஸ்தீஷியா அப்படிங்கிறது ஒரு பேஷண்ட்டுக்கு நம்ம மயக்கம் கொடுக்குறோம். அப்போது பேஷண்ட்டை நம்ம ஆப்ரேஷனுக்கு முத நாளே போய் பார்க்குறோம். பேஷண்ட்டை போய் பார்த்த பிறகு நமக்கு மனசுக்குள்ளார ஒரு ஃப்ரேம் பண்ணிடுறோம், இதுதான் பிளான். அது ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் மாறுபடும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு பேஷண்ட்டோட ஆங்ஸைட்டி லெவல்ஸ் வந்து டிஃபர் ஆகும். அப்போது அவங்க வந்து நம்மளுடைய ரோல் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆப்ரேஷனுக்கு முன்னாடி நைட்ல இருந்து அவங்களுடைய ஆங்ஸைட்டியை நம்ம கட் பண்ணணும். அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். என்னையை பொறுத்தளவில் what way is cardiac anaesthesia different from general anaesthesia? நம்ம வந்து இந்த ஆங்ஸைட்டி லெவல்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த ஒரு பேஷண்ட்டுக்கும் பைபாஸ் சர்ஜரிங்கிறது லைஃப்பில் ஒரு முறை நடக்கும், இல்லை மேக்ஸிமம் 2 முறை நடக்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜர். அது வந்து உள்ளே போனோம்னா திரும்பி வருவோமா மாட்டோமா அப்படிங்கிற சந்தேகத்தோட முத நாள் நைட் அவங்க தூங்க போகிறாங்க. ஸோ அந்த நேரத்திலிருந்து நம்மளுடைய அனஸ்தீசியா ஆரம்பிக்குது. So what we do is we totally sedate them. We make them very calm the day before surgery. அடுத்த நாள் காலையில் அவங்க ஆப்ரேஷன் தியேட்டரில் வரையில மேக்ஸிமம் நம்ம கையில் ஒன்றோ ரெண்டோ ஊசி போடுறது மட்டும்தான் தெரியும். பிறகு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு transformation to a deep sleep. அனஸ்தீஷியாங்கிறது nothing but deep sleep. ஒரு லெவலுக்கு மேலே அது அன்கான்ஷியஸ்னஸ்க்கு கொண்டு போகையில் தான் அவங்களால அந்த உணர்வுகளை அவங்க டோட்டலி அவங்க உடம்புலேருந்து நம்ம அபாலிஷ் பண்ணுறோம். So surgery goes on for 4 to 5 hours. As an anaesthetist, என்னைய வந்து என்னுடைய பிரின்சிபல்ஸ் ஆஃப் அனஸ்தீஷியா 3 தான். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் is பேஷண்ட்டோட safety. இப்போ கார்டியக் அனஸ்தீஷியாவில் பேஷண்ட்டோட safety is very important. As sir நீங்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு கட்டத்துலேயும் நீங்கள் ஹார்ட்டை லிஃப்ட் பண்ணுவீங்க, பிபி எல்லாம் கிராஷ் ஆகலாம். பட் உங்களுடைய ஹேண்ட்லிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் நீங்கள் you do one of the best, and I have seen among the surgeons you one of the best handlers of the heart. அதனால என்னுடைய வேலை கம்மியாக இருக்குது. நான் என்னால் முடிஞ்ச அளவு மருந்துகள்னால அந்த ஹீமோடைனமிக்ஸை மேனேஜ் பண்ணுறேன். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிராஃப்டிங் பண்ணையில் இந்த ஹார்ட் வந்து பம்ப் இயங்குது. இன்றைய காலத்தில் ஆஃப் பம்ப் சர்ஜரியில் ஹார்ட் இயங்கிக் கொண்டு இருக்கும். இயங்குறதோடு மட்டுமில்லை, இந்த ஹார்ட்டினுடைய வேலை உடம்புல இருக்கக்கூடிய எல்லா அம்சத்துக்கும் பிளட்டு சப்ளை பண்ணணும். அப்போ as an anesthetist என்னுடைய primary role patient safety. Second வந்து பேஷண்ட்டோட கம்ஃபர்ட்.
ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் வந்து பேஷண்ட்டு சுத்தமாக உணரக்கூடாது, பேஷண்ட்டுக்கு வலி இருக்கக்கூடாது, பேஷண்ட்டுடைய ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ் கம்ப்ளீட்டாக அபாலிஷ் ஆகிருக்கணும். மூன்றாவது சர்ஜனுடைய கம்ஃபர்ட். நான் வந்து அந்த ஹார்ட்டை ரொம்ப ரிலாக்ஸ்டாக வச்சுக்கையில உங்களோட வேலை ரொம்ப ஈஸியாக முடியுது. நீங்கள் அந்த கிராஃப்டிங்கிறது ஒரு கிராஃப்ட்டுக்கு நீங்கள் 10 நிமிஷம் எடுத்துக்கிறீங்க. இதை நான் ஒரு ஸ்ட்ரகிளிங் ஹார்ட்டை கொடுத்தேன்னா உங்களுக்கு அது அரை மணி நேரம் வரை கூட போகலாம். அப்போ என்னுடைய வேலை மூன்றாவதாக சர்ஜன்ஸ் கம்ஃபர்ட், நாலாவது தான் நான் என்னுடைய கம்ஃபர்ட்டை பற்றி யோசிக்கிறது. அப்போது இது 3 ஃபேக்டர்ஸை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணுறது தான் கார்டியக் அனஸ்தீசியா.
Correct.
இந்த 4 மணி நேரம் 5 மணி நேரம் சர்ஜரி நடக்குது. அது முடிந்த பிறகு நம்ம பேஷண்ட்டை ஐசியூவுக்கு கொண்டு போகிறோம். பேஷண்ட் ஒரு அரை மணி நேரம் பார்க்குறோம். பேஷண்ட் ஸ்டேபிளாக இருந்தால் நம்ம அனஸ்தீசியாலேருந்து பேஷண்ட்டை மீண்டு கொண்டு வரோம். நிறைய Reversal agents இருக்குது.
Right.
இதுக்கு பேர் ஃபாஸ்ட் ட்ராக்கிங். இப்போ இன்னைக்கு வந்து the norm, the standard of care is fast tracking.
Right. So sir சொன்ன மாதிரி அனஸ்தீசியாவில் வந்து இப்போ வந்து என்ன சொல்லுவோம்னா, இப்போ விதை போடுறதுக்கு முன்னாடி நிலத்தை வந்து பதப்படுத்துன்ற மாதிரி நம்ம சர்ஜரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து சார் வந்து ஃபுல் ப்ரிப்ரேஷன் பண்ணுவார் பேஷண்ட். ஸோ அது நமக்கு வந்து ஃபீல்டு ரெடியாக இருந்ததுன்னா நமக்கு பர்ஃபார்மன்ஸு ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து யூஸ்வலாக வந்து எல்லா பேஷண்ட்டுக்கும் ஒரு ரொம்ப சிம்பிளாக நான் ஒரு சம்மரைஸ் பண்ணணும்னா, நீங்கள் பேஷண்ட்டு ஆப்ரேஷன் தேட்டர் உள்ளே போவீங்க, உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமாக தான் இருப்பீங்க, ஒன்றுமே இருக்காது. சார் வந்து ஒரு ஊசி போடுவார், மாஸ்க் வைப்பார், ஆக்சிஜன் எடுத்துங்க, 10 வரைக்கும் என்ன சொல்லுவார், அதுக்குள்ளே நீங்கள் தூங்கிடுவீங்க. உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஆப்ரேஷன் முடிஞ்சு ஐசியூவில் எழுப்புனா தான் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? Right, thank you sir. So யூஸ்வலாக எப்போ வந்து அவங்களுக்கு நினைவு திரும்பும்?
அதுதான் சார்.
ஆப்ரேஷன் தியேட்டர்லேயேவா இல்லை ஐசியூ போன பிறகா?
அதாவது இது வந்து நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது அனஸ்தீசியாவில். ஸ்டாண்டர்டாக பைபாஸ் சர்ஜரியில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் சர்ஜரி முடிந்த பிறகு நம்ம பேஷண்ட்ஸ்க்கு நினைவு திரும்பிடும். நினைவு திரும்பினால் கூட அன்றைய நாள் முழுவதும் அவங்க வந்து பெரும்பாலும் தூங்கி கொண்டு தான் இருப்பாங்க. அவங்கள கம்ஃபர்ட் ஜோனில் நம்ம வச்சுக்கிறதுனால அவங்க வந்து செடேட்டடாக இருப்பாங்க. பட் அனஸ்தீசியால இருந்து எப்போ வெளியில் வராங்க அப்படின்னு கேட்டால் 1 or 2 hours. இதே இது இப்போ சர்ஜரி கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. காம்ப்ளிகேட்டட் அப்படின்னா நிறைய கிராஃப்ட் தேவைப்படுது, கொஞ்சம் ப்ளீடிங் நிறையா இருக்குது. அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம பேஷண்ட் ஸ்டேபிள் ஆகிறது வரை, ஸ்டேபிள் ஆகிறது வரைனா யூஸ்வலாக ஒரு 4 to 5 hours. அப்போது பெரும்பாலும் 99% இங்கே வடமலையான் ஹாஸ்பிட்டலில் நம்ம ஒரு 4 to 5 ஹவர்ஸ்க்குள்ளார எல்லா பேஷண்ட்டும் அனஸ்தீசியாலேருந்து நினைவு திரும்புகிறாங்க. இதுதான்
ரைட். ஸோ வலி எப்போ தெரியும், எவ்வளவு தெரியும், தாங்குற மாதிரி இருக்குமா, அதுக்கு நம்ம வந்து என்னென்ன ஸ்பெஷலாக கொடுக்குறோம் பேஷண்ட்டுக்கு? ஏன்னா ஆப்ரேஷனாலே வலி அப்படிதான், இது ரெண்டும் ஈக்குவல் மாதிரி ஆயிடுது. அதனால தான் எல்லாருமே பயப்படுறது நிறைய பேர்.
பொதுவாக நம்ம இந்த ஸ்டெர்னாட்டமி, நம்ம வந்து இந்த பைபாஸ் சர்ஜரி பண்ணுறது வந்து இந்த மிட்லைன் இன்சிஷன் போட்டு ஓப்பன் பண்ணி பண்ணுறது. இந்த ஸ்டெர்னாட்டமி நம்ம பண்ணையில் அதில் வந்து statistics or studies have revealed that pain is relatively less. பொதுவாக இப்போது எதுவாக இருந்தாலும் நம்ம கட் பண்ணி பண்ணுறதுனால வலி இருக்குமே, அவங்க உணரையில அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த அனஸ்தீஷியா வந்து அப்ரப்டாக அப்படியே நிறுத்துறது கிடையாது. அது வந்து ஒரு transition from unconsciousness to sedation. அவங்க வந்து அன்கான்ஷியஸாக இருப்பாங்க ஆப்ரேஷன் தியேட்டரில். ஆனால் ஐசியூக்கு வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கான்ஷியஸ் ஆகிடுவாங்க. ஆனால் தூங்கி கொண்டிருப்பார்கள். அவங்களுக்கு வந்து வலி பெருசாக இருக்காது. ஏன்னா அந்த வலி அனஸ்தீஷியாவுடைய கொஞ்சம் ரெசிடுவல் எஃபெக்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து நிறைய அனால்ஜெசிக் ஏஜென்ட்ஸ் இன்னைக்கு இருக்குது. அதாவது நம்ம இந்த நரம்பு வழியாக ஊசி வழியாக கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கையில அவங்களுக்கு சுத்தமாக வலி உணர்றதில்லை. இது வந்து நம்ம 24 மணி நேரத்துலேருந்து 48 மணி நேரம் வரை இந்த மருந்துகளை கண்டினியூ பண்ணுவோம். ஏனென்றால் நம்ம பொதுவாக இந்த இடத்துல நம்ம ஆப்ரேட் பண்ணையில் கொஞ்சம் நீர் பிடிக்கும். நீர் பிடிக்கையில் அடுத்த நாள் கொஞ்சம் வலி இருக்கும், அவங்க மூச்சு விடையில வைக்கல. அந்த வலி உணராமல் இருக்கிறதுக்காக நம்ம நிறைய அனால்ஜெசிக்ஸ் ரத்தத்தில் ஊசி வழியாக கண்டினியூஸாக கொடுப்போம். சில பேஷண்ட்ஸ் வந்து நம்ம இந்த முதுகில் ஊசி குத்தி போடுற எபிடியூரல் அனஸ்தீஷியான்னு சொல்லுவாங்க. பைபாஸ் சர்ஜரி சில இடங்கள்ல எபிடியூரல் டெக்னிக்ஸும் ஃபாலோ பண்ணுறாங்க. அது போடையில் அவங்க சுத்தமாக இந்த இடம் மரமரத்து போயிடும். அது எல்லாருக்கும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. சில பேஷண்ட்ஸ்க்கு சூட்டபிளான சில பேஷண்ட்ஸ்க்கு நம்ம போடுறதும் உண்டு இங்கே.
இன்னொரு கேள்வி, இப்போ எப்போ வந்து பேஷண்ட்லாம் சாப்பிடுவாங்க? ஏன்னா நார்மலாக இப்போ குடல் ஆப்ரேஷன்லாம் பண்ணால் பார்த்தா மூக்கில் டியூப் இருக்கும், அவங்களுக்கு வயிறு உப்புசமாக இருக்கும், சாப்பிட முடியாது. ஸோ இவங்கெல்லாம் எப்போ வாய் வழியாக ஆகாரம் எடுக்கலாம்? அவங்களுக்கு அந்த எனர்ஜி லெவல்லாம் எப்போ திரும்பும்?
இது ஒரு ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்ட் கொஷின் சார். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இப்போ பைபாஸ் சர்ஜரி அன்காம்ப்ளிகேட்டடான சர்ஜரி, நம்ம ஒரு மணி நேரத்தில் அவங்கள வந்து கான்ஷியஸ்னஸ் திருப்பி கொண்டு வந்துடுறோம். இந்த மாதிரி பேஷண்ட்ஸ், அதாவது ருட்டீனாக எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நடந்த ஒரு பைபாஸ் சர்ஜரி என்றால் விதின் 5 hours, 4 to 5 ஹவர்ஸில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நீர் கொடுக்க ஆரம்பிக்கலாம்.
நீரில் இருந்து ஆரம்பித்து நம்ம வந்து கொஞ்சம் ஜூஸஸ் கொடுப்போம், ஃப்ரெஷ் ஜூஸஸ் கொடுப்போம். 24 மணி நேரம் இந்த மாதிரி லிக்விட் டயட் தான். பிறகு நம்ம ஸ்லோலி சாஃப்ட் டயட்டுக்கு மாறுவோம். By 48 hours they will completely be back on normal food. இதே இது காம்ப்ளிகேட்டட் ப்ரொசீஜராக இருந்தால் நம்ம வந்து முதலையே நம்ம ஆன்டிசிபேட் பண்ணுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம காம்ப்ளிகேட்டட் ப்ரொசீஜர் என்றால் ஹார்ட் ஃபங்க்ஷன் கொஞ்சம் வீக்காக இருக்கலாம், இல்லை ப்ளீடிங் நிறையா இருக்கலாம், அங்கே பிளட் ப்ரெஷர்ஸ் வேரியேஷன்ஸ் வரலாம். அப்போ இந்த மாதிரி இருக்கையில் நம்ம முதல்ல மூக்கில் ஒரு டியூபை போட்டுட்டு அந்த டியூப் வழியாக ஃபீட்ஸு 24 மணி நேரத்துக்கு பிறகு நம்ம ஆரம்பிப்போம். So uncomplicated procedures same day, complicated procedures after 24 hours.
So thank you sir. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த பேஷண்ட் ஐசியூவில் நீங்கள் பார்த்தாலும் எல்லா பிக்சர் எல்லா இடத்துலையும் இருக்கும். எல்லா இடத்துலையும் ஒரு டியூப் டியூபாக இருக்கும். மூக்கில், கையில், வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணால் வயிற்றுல, நம்ம பேஷண்ட்டு வந்து செஸ்ட்லேருந்துலாம் டியூப் வரும். ஸோ இவ்வளோ டியூப்லாம் இருக்கும்போது எப்போ வந்து அந்த டியூபெல்லாம் எடுத்துகிட்டு எப்போ அவங்க வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக நடக்க ஆரம்பிக்கலாம், ஆம்புலேஷன்?
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி நம்ம தலையிலேருந்து கீழே வர நிறைய டியூப்ஸ் தான் ஒரு பேஷண்ட்டுக்கு இருக்கும். அதனால தான் இது பைபாஸ் சர்ஜரி வந்து இவ்வளோ மேஜர் ப்ரொசீஜராக இருக்குது. இப்போ first and foremost is what we call it as endotracheal tube. அதாவது நம்ம மயக்கம் கொடுக்கறதுக்காக நுரையீரலில் இந்த ட்ரக்கியா வழியாக நம்ம ட்ரக்கியாக்குள்ளார போடுற டியூப் இருக்கும். அந்த டியூப் வந்து கான்சியஸ்னஸ் வந்த உடனே எடுத்துருவோம். அப்படி என்றால் 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் அந்த டியூப் வெளியே வந்துவிடும். அது வந்த பிறகு பேஷண்ட்ஸ்னால பேச முடியும். இரண்டாவதாக பார்த்தால் நம்ம செஸ்ட் டியூப்ஸ், அதாவது நம்ம இந்த ஸ்டெர்னாட்டமி பண்ணி இதை ஓப்பன் பண்ணி பண்ணுறதுனால உள்ளே வந்து பிளட் ஏதாவது கலெக்ட் ஆனிச்சுன்னா அது வெளியில் வரதுக்கான டியூப்ஸ். அப்போ அது நம்ம வந்து குறைஞ்சது ஒரு 2 நாள் 3 நாள். இங்கே வடமலையானில் நம்மளோட ப்ராக்டிஸ் வந்து ஒரு 2 to 3 days. ஏனென்றால் உள்ள கழிவு ரத்தம் இருக்கக்கூடாது. அது வெளியில் வந்துடுதுன்னா இன்ஃபெக்ஷனோட சான்சஸ் ரொம்ப கம்மி, நுரையீரல் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கணும். அப்போது அது வந்து வெளியில் வரதுங்கிறது ஒரு 2 to 3 days. அந்த 2 to 3 டேஸில் அவங்கள வந்து நம்ம பெட்டில் தான் மொபிலைஸ் பண்ணுவோம். நம்ம பெரும்பாலும் பெட்டில் மொபிலைஸ் பண்ணுவோம். பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கையில் ஒரு சின்ன ஊசி போடுவோம், இங்கே கழுத்தில் ஒரு ஊசி போட்டிருப்போம். அந்த ஊசிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் 3 to 4 days வெளியில் வந்துடும். ஸோ இவென்ச்சுவலி இந்த urine tube is the last to come out. Patient நடக்க முடியும், நடந்து டாய்லெட் போகக்கூடிய ஒரு நிலைமை வரும் அப்படின்னு வரையில நம்ம அந்த யூரின் டியூபையும் நம்ம எடுத்துடுறோம். If effectively all the tubes come out by day 3 and day 4 they walk around in the ICU. The practice that we follow here at Vadamalayan is by day 4 end we shift them to the ward. So overall ஒரு average ICU stay அப்படின்னு கேட்டிங்கன்னா 4 days for a bypass surgery. அதில் ஃபர்ஸ்ட் டே மட்டும்தான் அவங்க வந்து அன்கான்ஷியஸாகவும் டிபெண்டாகவும் இருப்பாங்க. From day 2 onwards they slowly start becoming independent.
ஓகே, ஸோ இப்போ இவ்வளோ நேரம் வந்து நம்ம வந்து ஒரு பைபாஸ் சர்ஜரியை பற்றி ஒரு பேசிக், ஒரு பொதுமக்கள் புரிகிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக பேசியிருக்கோம். ஆக்சுவலாக இவ்வளோ சிம்பிள் கிடையாது, எல்லாமே ஒரு புரிதலுக்காக நம்ம சொல்கிறது. ஸோ இதில் என்னன்னா வந்து இது வந்து ஒரு லைஃப் சேவிங் சர்ஜரி. இல்லைன்னா நிறைய பேருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துருவாங்க. ஏன்னா காமனாகவே நம்ம பார்த்துருக்கோம், வெயிட்டிங் பீரியட்லேயே சில பேருக்கு வந்து உயிர் போயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு லைஃப் சேவிங் சர்ஜரி. ஸோ இதை பற்றி ரொம்ப பெரிய பயப்பட தேவையில்லை. ஏன்னா இப்போ வந்து எல்லாமே அட்வான்ஸ்டாக இருக்குது, எல்லா கேருமே சர்ஜரியிலேருந்து கேரில் இருக்கிற மாதிரி. ஸோ சார் சொன்ன மாதிரி பெயின் ஒரு பெரிய ஃபேக்டரே இல்லை. இப்போ எல்லாமே அட்வான்ஸ் மெடிசின்ஸ் இருக்குது, பெயின் ரொம்ப கம்மியாக இருக்கும். மூணாவது நாள் நல்லா நடப்பீங்க, நாலாவது நாள் ஐசியூ போயிடலாம். நீங்கள் ஒரு மாசத்துல உங்களோட வேலையை நீங்கள் எல்லாமே இண்டிபெண்ட்டாக நீங்களே பார்த்துக்கலாம். ஸோ பைபாஸ் சர்ஜரி வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. அன்லெஸ் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா காம்ப்ளிகேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி அது வந்து ஒரு 20% தான். 80% வந்து கொஞ்சம் எல்லாமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக தான் போகும். ஸோ நம்ம அடுத்தது இன்னொரு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியை பற்றி பேசுவோம். Thank you.
Thank you.